இடத்திலே சென்னை பட்டணத்திலிருந்து தண்டையார்பேட்டை, காசிமேடு இப்படிப்பட்ட பகுதியிலிருந்து கடந்து வந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த சந்தோஷத்தை இந்த கிராமத்தில் இருக்கிறவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். ஒருவன் சொல்லாவிட்டால் எப்படி மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியும்? ஒரு காரியம் இருக்கிறது, அந்த காரியத்தை குறித்து ஒருவர் சொல்லாவிட்டால் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? தேவன் ஒருவர் இருக்கிறார், நீங்கள் அறியாதவர் உங்கள் நடுவில் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட தேவனை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தெரிந்தது நம் முற்பிதாக்கள் சொன்னது, அதையே நாம் இதுதான் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா அப்படி அல்ல. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் மனுஷனையும் அவர் சிருஷ்டித்தார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இந்த தேவனிடத்தில் நீங்க வாருங்க. வேதம் சொல்லுகிறது, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஜீவனை தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லி தேவன் நமக்காக ஜீவனை கொடுத்தவராய் இருக்கிறார். இந்த ஜீவனுள்ள தேவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாய் நான் ஆசைப்படுகிறேன். பாருங்க, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். உலகத்துல சொல்லுவாங்க, வெந்த சோறு தின்னுட்டு விதி வந்தா மரிச்சு போ என்று சொல்லி. ஆனா பிரியமானவர்களே, மரித்த பின்பும் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. மரித்த பின்பு நாம் பரலோகத்தில் தேவனோடு கூட நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே செய்த பாவங்களுக்காக நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை நாம் அடையும் போதுதான் நமக்கு மறு ஜென்ம வாழ்வு இருக்கிறது. அப்படியே செத்த உடனே மார்கழி மாசத்துல சொர்க்கத்துக்கு போவோம்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா மார்கழி மாசத்துல பாருங்க, செத்தவன் மாத்திரம் சொர்க்கத்துக்கு போவோம்னு சொல்லுவாங்க. ஆனா எந்த ஒரு நல்ல காரியமும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், மார்கழி மாசத்துல பண்ண மாட்டோம். இது மார்கழி மாசத்துல பண்ணக்கூடாதுன்னு நமக்கு சொல்லி கொடுக்குறோன்னு என்ன செய்வோம் தெரியுமா? நீங்க செத்தீங்கன்னா சொர்க்கத்துக்கு போகணும் அப்படி செய்யல. அப்படி சொல்ல வேதவசனம், பாவத்திலே இருக்கிறவன் அவன் பாவத்திலே இருந்து மரித்தான், அவனுக்கு என்ன கிடையாது, பரலோகம் கிடையாது. அவன் நீதி அறிந்து கொண்டு நீதியின் மார்க்கமாய் வரும்போதுதான் என்ன செய்ய முடியும், அந்த பரலோக ராஜ்யத்துக்கு அந்த சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். நாம் என்ன செஞ்சிடறோம், பாவம் செஞ்சவங்க, அநியாயம் செய்யறோம், அக்கிரமம் செய்யறவன் கரெக்டா அந்த மார்கழி மாசம் செத்தா சொர்க்கத்துக்கு போயிடுவான்னா அதை நம்ப முடியுமா? நீங்க பூமியில நடக்கிற சட்ட திட்டத்தின்படியே பாருங்க, ஒரு தவறு செய்த ஒருவன் செய்தான் என்று சொன்னால் அந்த தவறுக்கேற்ற தண்டனை மனுஷனுடைய சட்ட